தங்களது உயிர்களை இன்னுற்ற மாவ மாவீரர்களின் பெற்றோர்களிடம் நாங்கள் கடந்த வருடம் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்த முடியாமைக்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். நாங்கள் அந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி இருந்தோம். ஆனால் நாட்டினுடைய காலநிலை காரணமாக அதை நாங்கள் பிற்போட்டிருந்தோம். இன்றும் அதே நிலைதான் இருந்தது. நேற்று இரவு அந்த மழை சூழ்நிலையை பார்க்கின்ற பொழுது என்ன நடக்குமோ என்று யோசித்திருந்தோம். ஆனால் என்ன நடந்தாலும் என்ன மழை பெய்தாலும் இந்த நிகழ்வை செய்ய வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருந்தோம். ஆனால் எங்களது பெற்றோர்களை கௌரவிப்பதற்காக, இந்த தேசத்தின் விடுதலைக்காக உயிர் நீத்த அவர்களது உறவுகளை கௌரவப்படுத்துவதற்காக இந்த வர்ண பகவானே எங்களுக்காக அந்த மரியாதையை தந்து இவ்வளவு ஒத்துழைப்பு வழங்கியதை நினைத்து நான் பெருமை அடைகின்றேன். ஏனென்று சொன்னால் எங்களது தியாகங்கள் அந்த அளவு பெரிய தியாகங்களாக இருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்விலே நாங்கள் உங்களை சிறிய அளவில் தான் கௌரவிக்கின்றோம். உங்களுக்கான கௌரவம் என்றது தமிழ் இனம் எங்கெங்கு வாழ்கின்றதோ அந்த இடமெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கௌரவம் தான் இந்த பெற்றோருக்கான கௌரவம் என்பது. அந்த வகையிலே இந்த வடமராட்சி கிழக்கு மண்ணிலே எமது விடுதலைக்காக உயிர் நீத்த மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு நாங்கள் எடுக்கின்ற இந்த கௌரவமானது மிகவும் சொற்பமானது. ஒரு ஒரு வீதம் கூட இருக்காது. ஆனால் அந்த கௌரவத்தை எங்களுடைய மக்கள் சார்பாக, ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஏற்பாட்டு குழு சார்பாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கௌரவிப்பு நிகழ்விலே ஏதாவது தவறுகள் நடந்தால் நீங்கள் எங்களை மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களை உங்களை கௌரவிக்க வேண்டிய அந்த அளவு தூரமான கௌரவிப்பை எங்களால் எவராலும் செய்ய முடியாது. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் உங்களுக்கு இருந்த கௌரவம் என்பது வேறு. இப்பொழுது அந்த அளவு தூரமான கௌரவிப்பை நாங்கள் தருவோம் என்று நாங்கள் பொய்க்கு சொல்ல முடியாது. ஆனால் மனதார நாங்கள் உங்களை மதிக்கிறோம், உங்களை கௌரவிக்கின்றோம் என்ற அந்த ஒற்றை சொல்லை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்கான ஒரு சிறிய கௌரவம் தான் இந்த கௌரவம். இதிலே பல தவறுகள் நடக்கலாம், அல்லது எங்களுடைய ஏற்பாடுகளிலே சில குறைபாடுகள் இருக்கலாம். எல்லாவற்றையும் நீங்கள் எங்களுக்காக மன்னிக்க வேண்டும் என்று முதல்ல இந்த உரையிலே கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு உலகிலே தமிழர்கள் இருக்கின்றார்கள், உலகம் பூராக தமிழினம் இருக்கின்ற என்ற அந்த அடையாளத்தை உலகத்துக்கே விட்டு சென்றவர் எங்களுடைய தேசிய தலைவர், அவரோடு சேர்ந்த போராளிகள், அவரோடு சேர்ந்த மாவீரர்கள். இன்றைய தமிழினம் தலை நிமிர்ந்து நிற்கின்றது. அல்ல தமிழினம் உலகம் பூராக பேசப்படும் என்று சொன்னால் அது உங்களுடைய பிள்ளைகளால் தான், உங்களுடைய பிள்ளைகளுடைய உயிர் தியாகங்களால் தான். உங்களுடைய பிள்ளைகள் இந்த மண்ணுக்காக தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்ததுதான் என்று நாங்கள் இவ்வாறு இருக்கின்றோம். எல்லோரும் எங்களை திரும்பி பார்க்கின்றார்கள். தமிழர்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றார்கள் என்பதை வடக்கு கிழக்கு தமிழர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். நாங்கள் எந்த விதமான கொடுப்பனவுகளுக்காகவோ வருமானங்களுக்காகவோ சம்பளத்துக்காகவோ எங்களுடைய பிள்ளைகள் மாவீரர்களாகவில்லை, இந்த மண்ணின் விடுதலைக்காக மாவீரர்களானார்கள். இந்த இராணுவத்திலிருந்து பலர் செத்திருக்கலாம், இராணுவத்திலே பல இராணுவ வீரர்கள் இருக்கலாம். ஆனால் அவர்களது குடும்பங்கள் இன்றும் அந்த அவர்களுடைய வாழ்வாதார பொருளாதார ரீதியாக அவர்களுக்கான உதவிகள் போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்களுடைய மாவீரர்கள் இந்த மண்ணிலே போராடுகின்ற பொழுது எங்களுடைய பெற்றோர்களை, எங்களுடைய சகோதரர்களை ஒட்டுமொத்த தமிழர்களும் பாதுகாப்பார்கள், எமது இனம் அவர்களுக்கு கை கொடுக்கும் என்ற அந்த ஒற்றை நம்பிக்கையுடன் எமது இனத்துக்காக களமாடி வீரமரணம் அடைந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த பெற்றோர்கள், அந்த உறவுகள் ஒட்டுமொத்த தமிழினத்தால் பாதுகாக்கப்படுகின்றதா, அவர்கள் கௌரவிக்கப்படுகின்றதா என்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கின்றது, உங்கள் மத்தியில் இருக்கின்றது. நாங்கள் வெறுமனவே சொல்லக்கூடாது, செய் நன்றி மற என்னன்றி மறந்தார்க்கு உய்வுண்டா இல்லை, செய் நன்றி மறந்தார்க்கு. இன்று நீங்கள் செய்த நன்றிகளை நாங்கள் மறந்திருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் அந்த நன்றியை தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்துகிறார்கள் ஒழிய அந்த நன்றியை செய்தவர்களை நாங்கள் மறந்திருக்கின்றோம் என்றால் உண்மை. வெறுமனவே நாங்கள் மாவீரர் வாரத்தில் மட்டும் உங்களை கௌரவிப்பது கௌரவம் அல்ல. அதான் ஆரம்பத்தில் சொன்னேன். தொடர்ச்சியாக எங்களது பெற்றோர்கள் இந்த பூமியிலே வாழும் வரை அவர்கள் ஒரு சட்டு கண்ணீர், எனது மகன் இருந்திருந்தால், எனது மகள் இருந்திருந்தால் நான் நல்லாக இருந்திருப்பேன், நான் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படாமல் இருந்திருப்பேன் என்ற சிந்தனை வந்து எந்த ஒரு பெற்றோர் ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தினார் என்று சொன்னால் அந்த கண்ணீருடைய பாவம் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் சேரும். இதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புலம்பெயர் தேசத்தில் இருந்தாலும் சரி, எங்களது தேசத்தில் உள்ளவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாவீரர்களது பெற்றோர்கள் மனம் வருந்தி இந்த இந்த இனத்துக்காகத்தான் எங்களது பிள்ளைகள் மாவீரர்கள் ஆனார்களா என்று மனம் வருந்தி ஒரு சொட்டு கண்ணீர் சிந்துவார்கள் என்றால் அந்த கண்ணீருடைய பாவம், அந்த கண்ணீருடைய அந்த அந்த பெருமதி எல்லோருக்கும் அந்த பாவத்தை சுமக்க வைக்கும். என்று சொன்னால் நீங்கள் வாழும் வரை மகிழ்ச்சியாக, அதாவது மகிழ்ச்சி என்ன உங்களோட பிள்ளைகள் இழந்த மகிழ்ச்சியாக சொல்லவில்லை. இந்த பூமியில இருக்கும் பொழுது எனது மகன் இந்த மக்களுக்காக மடிந்ததால் நான் பெருமை அடைகின்றேன் என்று பெருமைப்படக்கூடிய வகையிலே வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இருக்கின்றது. அதை நாங்கள் செய்ய வேண்டும். வெறுமனவே பேச்சோடு விடாது நாங்கள் செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் சொல்லுகின்றேன், இன்னும் மாவீரர் பெற்றோர்கள் இந்த உலகத்திலே, இந்த வடக்கு கிழக்கிலே இன்னும் ஆக குறைந்தது இருபத்தஞ்சு வருடங்கள் தான். எல்லோரும் அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட பெற்றோர்கள் தான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய கடைசி காலங்கள் மிகவும் கண்ணீர் சிந்தாது வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைக்க வேண்டும். நான் கடந்த முறை கூறியதை இந்த முறை கூறுகின்றேன். எங்கள் புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகள் நிச்சயமாக ஒவ்வொருவர் ஒவ்வொரு பெற்றோரை பொறுப்படுங்கள்.
அந்த பெற்றோர்களுக்காக நீங்கள் ஆதரவு கை கொடுங்கள், அந்த பெற்றோர்களை பாதுகாருங்கள் என்ற அன்பான கோரிக்கையை நான் பொருளாதார ரீதியாக வசதி படைத்தவர் எல்லோரும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் எங்களுடைய பெற்றோர்கள் பொருளாதார ரீதியாக கஷ்டப்படக்கூடாது. மனதளவிலே தங்களது உறவுகளை இழந்த கவலையோடு சேர்த்து பொருளாதார ரீதியாக அவர்கள் கஷ்டப்படக்கூடாது என்று நாங்கள் சிந்திக்கின்றோம். நாங்கள் யோசிக்கின்றோம், இந்த இந்த இடத்திலிருந்து மாவீரர் பெற்றோரை பாதுகாக்கக்கூடிய வகையிலே மாவீரர் பெற்றோர் காப்பகம் ஒன்றை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதிலே உண்மையில் எங்களுடைய சில பெற்றோர்கள் அவர்கள் ஓகே பொருளாதார ரீதியாக ஓகேயா இருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கும் வடமராட்சி கிழக்கிலே பல பெற்றோர்கள் தங்களது வாழ்வாதாரத்துக்காக கடற்கரைக்கு செல்கின்ற பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். எழுபது வயசிலும் கடற்கரைக்கு செல்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் பொருளாதார ரீதியாக பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் இங்கே ஈசன் அவர்களும் இருக்கின்றார். அவரும் மாவீரர் பெற்றோர்களுக்காக தொடர்ச்சியாக பல கௌரவங்களை செய்திருக்கின்றார்கள். நாங்கள் எல்லோரும் சொல்லுகின்றோம், மாவீரர் பெற்றோர் காப்பகம் ஒன்றை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதனூடாக எங்களது மாவீரர் பெற்றோர்களை, அவர்கள் உறுத்துடையோர்களை, எங்களது மாவீரர்களது பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு மாவீரருடைய பிள்ளை என்று சொன்னால் குறைந்தது இன்றைக்கு பதினாறு வயது, என்ன ஒரு ஐந்து வருடத்திலே அவங்க பெரியாக்களை வந்துருவாங்க. ஐந்து வயசுல ஆக குறைந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மாவீரரானா கூட அவருடைய பிள்ளைக்கு ஒரு வயதாக இருந்தால் கூட இன்றைக்கு பதினாறு வயது, இன்னும் நாலு வயதிலே அவர்கள் படித்தார்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை தங்களுடைய தந்தையின் வழியிலே காப்பாற்றக்கூடியவர்கள். ஆனால் மாவீரருக்கு பெற்றோர்கள் நாள் போக போக அவர்கள் வறுமை, முதுமையிலே வறுமை வாட்டினால் அது மிகவும் பெரிய பெரிய கவலையான விடயமாக இருக்கும். ஆகவே அதை போக்குறதுக்கு இன்றைக்கு நாடு பூராக பல இடங்களிலே பெற்றோர் கௌரவிப்புகள் நடக்கின்றது. இந்த கௌரவிப்பை செய்கின்ற எல்லோரும் இந்த ஒற்றை சிந்தனைக்கு வடிவம் கொடுக்க வேண்டும். இந்த கௌரவிப்பானது இருபத்தொன்றிலிருந்து இருபத்தி ஆறு வரையோட முடியாது, தொடர்ச்சியாக எங்களது பிரதேசங்களில் நடக்க வேண்டும். நான் நினைக்கின்றேன் பல பிரதேச சபைகள் எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அந்த சபைகளில் கூட மாவீரருடைய பெற்றோர் ஒருவர் வருவாராக இருந்தால் அவருக்கு முன்னுரிமைப்படுத்துங்கள், அவருக்கு தேவையான மரியாதையை கதிரையில இருத்தி வைத்துக் கொண்டு செய்யுங்கள் என்ற தாழ்மையான கோரிக்கையை நான் எங்களது பிரதேச சபைகளுக்கு முன்வைக்கின்றேன்.